ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, சாய் பாபாவினுடைய உதி, உதி என்றால் மிகப்பெரிய புனிதமான ஒரு மருந்து. சாய் பாபா தனது கைகளால் கொடுத்த அந்த மருந்து இன்றளவிற்கும் சாயப்பாவினுடைய பிள்ளைகள், பாபாவினுடைய பக்தர்கள் அதை பாவித்து வருகிறார்கள், உபயோகித்து வருகிறார்கள். எப்படி முருகனுக்கு விபூதி மிகவும் புனிதமான பிரசாதமோ, அதுபோல நம்முடைய சாய்பாபாவிற்கு உதி என்பது மிகவும் புனிதமான பிரசாதம். சீரடி சாய்பாபாவினுடைய பக்தர்களால் மிகவும் மதிக்கப்படுகின்ற ஒரு புனிதமான பிரசாதமாகும் இது. பாபாவினுடைய நெருப்பிலிருந்து வருகின்ற சாம்பல் பக்தர்களுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படுகிறது. உலகெங்கிலும் இருக்கிற சாய் பக்தர்கள் அதை மருந்தாகவும் அதையே பக்தி மிகுந்த பிரசாதமாகவும் வாங்கி பாவித்து வருகிறார்கள். ஷீரடி சாய்பாபா துவாரகா மாயிலிருந்து அதை ஏற்றி வைத்த நெருப்பிலிருந்து வருகின்ற சாம்பல் தான் உதி எனப்படுகிறது. பக்தர்கள் இதை மிகவும் புனிதமாக கருதுவதோடு சீரடி சாய்பாபா ஒரு இந்திய ஆன்மீக குரு மற்றும் பக்கீர் ஆவார். ஆகவே இந்த உதி நம்முடைய பக்தர்களுடைய விதியை மாற்றுகிறது என்று நம்பி, நம்முடைய துக்கங்களை தீர்க்கிறது என்று நம்பி, நமக்கு தேவையான எல்லா விதமான சக்திகளையும் தருகிறது என்று நம்பி அதை வாங்கி பவித்திரமாக உபயோகித்து வருகிறார்கள். இதோ எப்படி முருகனுக்கு ஒரு வேல் மாறல் பக்தர்களுடைய துன்பங்களை மாறச் செய்கிறதோ, தீரச் செய்கிறதோ, அதே போல நம்முடைய சாயப்பாவினுடைய உதி மாறல் நம்முடைய விதியை கண்டிப்பாக மாற்றும். இதை கேட்கிறவர்கள், இதை மனனம் செய்கிறவர்கள், இதை தினம் தினம் பாராயணம் செய்கிறவர்கள் அனைவரும் எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் கைகூடப் பெறுவார்கள், கைவரப் பெறுவார்கள். அவர்கள் மேலான வாழ்வை, நிம்மதியான வாழ்வை, அழகான வாழ்வை அற்புதமாக பெறுவார்கள். அப்பாவினுடைய அற்புதத்தை அனுபவிப்பார்கள் என்பது நிச்சயம். இதோ இதோ உங்களுக்காக உதி மாறல் நம்முடைய சகோதரி ஜெயமாலாவினுடைய குரல்களிலே. ஜெய் சாய்ராம்.
உதித்த ஒரு மணி துளியின் மதிப்பினை உணர்த்தும் ஒரு உதித்தனி மதிப்பை இனி உணர்வேனே. உணர்த்த ஒரு கணத்தின் மறு கணத்தில் ஒரு கனத்த மனம் தினை துளியும் எனக்கு இனி தொடராதே. தொடர் தமிழில் உனை தொடர கடற்படரும் இடற்று அறை இடர்களைய என்னை தொடரும் பாபாவே. பபபதமும் பல பதமும் பண பலனும் பல பலவும் எனக்கு நிறை அருள் தருகும் உதினேசா. உதித்து வரும் கருப்பொருளில் ஒரு குறை இல்லாத வகை என்னை தகுதி உயர்த்தும் திருகுருபதியே. குறுக்கில் வரு நெடுக்கில் வரு குணத்தில் வரு சினத்தில் வரு மனத்திரையை அகற்றி நிறை தருவோனே. தரு தகுதி பெற தகுதி எனக்கு நிறை பெற தகுதி உருக்கி உன்னை தொழுதவுடன் பெறுவேனே. பெறச் சுடரை நிறை சுடரை சுவை சுடரை எனக்கருளி நிறை குடமெனச் சிலையும் எனையாக்கி. பெறச் சுடரை நிறை சுடரை சுவை சுடரை எனக்கருளி நிறை குடமெனச் சிலையும் எனையாக்கி. உதித்த ஒரு மணி துளியின் மதிப்பினை உணர்த்தும் ஒரு உதித்தனி மதிப்பை இனி உணர்வேனே. உணர்த்த ஒரு கணத்தின் மறு கணத்தில் ஒரு கனத்த மனம் தினை துளியும் எனக்கு இனி தொடராதே. தொடர் தமிழில் உனை தொடர கடற்படரும் இடற்று அறை இடர்களைய என்னை தொடரும் பாபாவே. நினை தகுதி உனை தொடர நினை தொழுகும் நிலை தொடர் வினைக்கும் உற உதி தருளும் சாயீசா. என்னை தகுதி உனை தொடர நினை தொழுகும் நிலை தொடர் வினைக்கும் ஒரு உதி தருளும் சாயீசா. வினைக்கும் உற உதி தருளும் சாயீசா. வினைக்கும் உற உதி தருளும் சாயீசா. உதித்த ஒரு மணி துளியின் மதிப்பினை உணர்த்தும் ஒரு உதித்தனி மதிப்பை இனி உணர்வேனே. உணர்த்த ஒரு கணத்தின் மறு கணத்தில் ஒரு கனத்த மனம் தினை துளியும் எனக்கு இனி தொடராதே. தொடர் தமிழில் உனை தொடர கடற்படரும் இடற்று அறை இடர்களைய என்னை தொடரும் பாபாவே. பபபதமும் பல பதமும் பண பலனும் பல பலவும் எனக்கு நிறை அருள் தருகும் உதினேசா. உதித்து வரும் கருப்பொருளில் ஒரு குறை இல்லாத வகை என்னை தகுதி உயர்த்தும் திருகுருபதியே. உதித்த ஒரு மணி துளியின் மதிப்பினை உணர்த்தும் ஒரு உதித்தனி மதிப்பை இனி உணர்வேனே, உணர்வேனே, உணர்வேனே.